Thiruvempavai Paasuram பதினொன்று. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் ஆரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். Meaning of Paasuram eleven. சிவபெருமானே, வண்டுகள் மொய்க்கும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட குளத்தில் முகேர் என ஒலி எழுப்பும் வகையில் குதித்து, நீரில் விளையாடி நீந்தியபடியே உன் திருவடிகளை நினைத்து பாடிய உன் அடியவர்கள் நாங்கள். இந்த பாவை நோன்பை முழுமையாக பக்தியுடன் நிறைவேற்றி வருகிறோம் என்பதை நீ அறிந்தவனே. சிவந்த நெருப்பைப் போல் ஒளிரும் உருவம் கொண்டவனே, திருநீறால் முழு உடலையும் பூசியவனே, செல்வத்தின் அதிபதியாக விளங்கும் பெருமையுடையவனே, மெல்லிய இடை, மையம் கொண்ட கண்கள் ஆகிய அழகிய பண்புகளுடன் கூடிய பார்வதி தேவியின் மணவாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதனால் எவ்வளவோ நன்மைகள் கிடைக்கின்றன. அவை அனைத்தும் உன்னை பாடுவதிலேயே நமக்கு உணரப்படுகிறது. இந்த பேரின்பம் எப்போதும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக.